கோவையில் தி.மு.க.மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பிரிவின் துணை செயலாளர் திருமதி மீனா ஜெயக்குமார் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள சாரதா நர்சரி பிரைமரி பள்ளியில் உள்ள வாக்கு சாவடியில் தனது வாக்கை பதிவு செய்தார். கோவையில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி இன்று நடைபெற்ற வாக்குப்பதிவில் காலை முதலே மக்கள் வரிசையில் நின்று ஆர்வமுடன் வாக்களிக்க துவங்கினார். இந்நிலையில் கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள சாரதா நர்சரி பிரைமரி பள்ளியில் உள்ள வாக்கு சாவடியில் தி.மு.க.மாநில கலை இலக்கிய பகுத்தறிவு பிரிவின் துணை செயலாளர் திருமதி மீனா ஜெயக்குமார் தனது வாக்கை பதிவு செய்தார். இதேபோல மருதமலை திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் ஜெயக்குமார் தனது வாக்கை பதிவு செய்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மீனா ஜெயக்குமார் தாம் தனது ஜனநாயக கடமையை நிறைவேற்றி உள்ளதாகவும் அனைவரும் தங்களது உரிமையை நிலைநாட்ட வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கோவையை பொறுத்தவரை அனைத்து மக்களும் ஆர்வமுடன் வாக்களிக்க வருகை தந்து கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
இங்கே இல்லை, முந்நூற்றி ஒன்று.
முந்நூற்றி ஒன்று. Three only guiding
ஆ madam, விரல் மட்டும் காமிங்க
அதே இல்லை.
மேடம், விரல் காமிங்க, விரல் காமிங்க.
அடுத்து அடுத்து வாங்க சார், அடுத்து வாங்க
ஓகே ஓகே.
கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, பின்னாடி நில்லுங்க, உள்ள போய்.
நம்பர் வந்துட்டு செவன் சிக்ஸ்டி செவன்.
சார் கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க சார், உள்ள உள்ள இடம் இல்லை அங்கே உள்ள. கொஞ்சம் பின்னாடி நில்லுங்க.
இங்கே ஃபேன் இல்லை, ஃபேன் இல்லை.
Sir four four one.
Seventy five.
Four four one Jayakumar.
Four four sir sir
Jayakumar.
Jayakumar. Sir வேற
வேற என்ன கொடுங்க, அதை கொடுங்க. சரி, ஆதார் இருக்கு சார், கொடுங்க.
ஆதார்
நூற்றி ஒன்று.
Sir
பன்னெண்டு ஐடி.
முடிச்சுட்டு போங்க, முடிச்சுட்டு கூப்பிடுங்க. முன்னாடி வந்துட்டே இருக்காங்க.
Sir seven eight four. Satish
Seven eight four.
Seven
Narasimha.
Seven eight four.
கை மட்டும் அண்ணா, கை மட்டும் காமிங்கண்ணா, கை காமிங்கண்ணா. இப்படி இப்படி திருப்பிங்கண்ணா, விரல் திருப்பிங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஓட்டு போட்டுட்டேன், நீங்க எல்லாம் போட்டுட்டீங்களா ஓட்டு? தயவு செய்து இன்னைக்கு சோம்பேறித்தனமா லீவு நாளுன்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் தான், வந்து எல்லாரும் ஓட்டு போட்டுட்டு போங்க. அது மட்டுமல்ல, உங்கள் உரிமை உங்கள் கையில். அது கண்டிப்பா நீங்க வந்து உங்களோட உரிமையை காமிக்கணும். இது நாடு நமக்கு மட்டுமல்ல, நாட்டோட தலையெழுத்தையும் மாத்தக்கூடிய ஒரு நாள். தயவு செய்து கண்டிப்பா வாங்க, எல்லாரும் வந்து ரிக்வஸ்டா கேட்டுக்கிறேன், வந்து ஓட்டு போடுங்க. அதுல நாற்பதே நமதுங்கிற மாதிரி எங்க தலைவரோட ஆணைக்கிணங்க கண்டிப்பா நாற்பதும் வெற்றி பெறும்னு எங்களோட நம்பிக்கை இருக்கு. அது மட்டுமல்ல, கோயம்புத்தூர்ல என்னைக்கும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு கூட்டம் நிறைய இருக்கு. பட் நிறைய பேரு வந்து ஓட்டு போடுறாங்க. நிறைய ஓட்டு சாவடிகளை பார்த்துட்டு வரோம். பட் எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்காங்க இந்த தடவை. அது வரவேற்கத்தக்க மையான விஷயம். இது எல்லா இடத்துலயும் இருக்கணும்னு நானும் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து வந்து எல்லாரும் ஓட்டு போடுங்க. நன்றி.